ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நமக்கு நிறைய வைரலான டாபிக்ஸ் வந்து இருக்குது கமல் சாரை பற்றி. அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களும் கமல் சார் ரசிகர்களும் அடிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு பயங்கரமான ட்ரெண்டிங் வந்து போயிட்டு இருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவீந்திரன் துரைசாமின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கலாக பேசுவார்ல, அவர் வந்து Kamal Haasan அவர்கள் ஒரு சுத்த தைரியமானவர், அதாவது அவர் தான் சுத்தமான ஒரு வீரன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டாப்புல. ஓகே, ஏன்னா தைரியமானவர் அப்படின்ற மாதிரி விஜய் மாதிரி பம்பலை தலைவா பட இஷ்யூ பொழுது ஜெயலலிதா அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்கும் பொழுது, அடுத்து கருணாநிதி வந்து பார்த்தீங்கன்னா குடைச்சல் கொடுக்கும்போது ஒரு சைடு எல்லா சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாப்புல, இந்த மாதிரி மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி. ஓகே, இத்தனைக்கும் பயங்கர ப்ரெஷரு, அதே ப்ரெஷரு அதை விட ரெண்டு மடங்கு ப்ரெஷரு கமல் சாருக்கு விஸ்வரூபம் பிரச்சனை அப்போ நம்ம ஜெயலலிதா வந்து கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் எதையும் பயப்படாமல் நான் கேஸில் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேஸ் போட்டு ஜெயிச்சு அவங்களே ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்க வச்சார் கமல் சார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் சுத்த வீரன் அப்படின்ற மாதிரி கமல் சாரை பற்றி பேசும் பொழுது கீழே வந்து விஜய் ரசிகர்லாம் உள்ளே வந்துட்டு என்ன சார் அதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் கீழே ரவீந்திர துரைசாமி திட்டிகிட்டு இருக்காங்க. ஏங்க அவர் டிஎம்கேக்கு போயிட்டாருங்க, நாங்கள் அப்படியா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுலேயும் வந்து அடிபணிஞ்சு போகிற ஆள் கிடையாது. அவர் டிஎம்கேக்கு இவ்வளோ தூரம் வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கிறது பார்க்கும் பொழுது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. Because எனக்கு அரசியலில் கமல் சார் அந்த டிஎம்கே கூட்டணி அப்படிங்கிறது பெருசாக ஒரு ஸ்கோப் எனக்கு இல்லை. அஸ் அ ஃபேனாக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் எல்லாத்துக்கும் அவர் சொல்கிறதெல்லாம் நான் சொம்படிக்க முடியாது. நான் என்ன அப்படி வளர்க்கல கமல் சார். எனக்கு தப்புன்னு தோணுது கமல் சார் டிஎம்கே போனது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். சரியா, அது கமல் சார் ரசிகர்கள் மேலே கோவப்பட்டாலும் சரி, என்னுடைய புரிதல் அதுதான் நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஓகே, பட் இந்த பாசிச பாஜக உள்ளே வரக்கூடாது அப்படின்றதற்காக ஒரு டிஎம்கே கூட்டணிங்கிறப்ப நம்ம ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. பட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே அடி பண்ணிக்கிற மாதிரி பேசுவது அப்படிங்கிறது கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் அந்த ஜெயலலிதா இஷ்யூவில் அவர் நின்று பேசி ஜெயிச்சது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு நெ செம இன்ஸ்பிரேஷன். அந்த மாதிரி விஜய் அவர்கள் டிஎம்கேவை எதிர்க்க மாட்டுறாரு, அடித்து தூக்கிருக்கலாம்ல, பயந்துட்டு அப்படியே கோலத்தனமாக உட்காந்து பேசிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு ஆடியோ சரியில்லாத ஒரு வீடியோ போட்டு வச்சு மூணு நாள் ஆச்சு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லலை, எதுவுமே பண்ணல. இப்போ செந்தில் பாலாஜி பார்த்தீங்களா அடிச்சு நகர்த்திட்டு இருக்காரு விஜய் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் சொல்கிறேன், கமல் சார் கிட்ட இந்த தைரியம் அப்படிங்கிறது வந்து சான்ஸே இல்லை. விஜய் அவர்கள் சுத்தமாக இல்லை. இவர் எப்படி நம்ம அரசியல் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிறது எனக்கே புரியல. ஸோ நீங்கள் விஜயோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க? அதை கம்பேரிட்டிவ்லி ரவீந்திர துரைசாமி பேசுனது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து தக் லைஃப் படம் நாளைக்கு நாலரை மணிக்கு விஜய் டிவியை போட்டு உட்காந்தீங்கன்னா சும்மா ரெண்டு மணி நேரம் கமல் சாரோட தரிசனம் தான். செம்மையாக வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
நானும் வந்து என்ஜாய் பண்ணுறேன். ஓகே, ஸோ அது ஒரு தகவல். அடுத்து கமல் சாருக்கும் இளையராஜாவுக்கும் நல்ல ஒரு காம்பினேஷன் மியூசிக் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க தெரியுமா? ரஜினி கூட பொறாமப்பட்டிருக்காருல்ல, என் கூட போடுறதோட நம்ம கமல் சார் வந்து ராஜா ரெண்டு காம்பினேஷன் பயங்கரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அது காரணம் என்ன தெரியுமா? கமல் சார் வந்து இம்ப்ரூவைசேஷன், அதாவது நினைவோ ஒரு பறவை நம்ம சாங் இருக்குல்ல, அது கமல் சார் பாடும் பொழுது இதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் பாட்டு தான் பாடி இருந்திருக்காரு ஸ்டுடியோவில். அதை கேட்டு இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் உங்கள் வாய்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன வருமோ அதை வந்து டிசைன் பண்ணி அந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து பாட வச்சிருக்காப்புல இளையராஜா அவர்கள். ஸோ அதனால தான் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது. ப்ளஸ் ஏற்ற இறக்கம் பார்க்குறது எல்லாமே அவங்க பேசுறதுனால இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த பாடல்கள் வந்து உருவாகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அதுதான் எனக்கு தோணுது, உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இந்த கமல் அண்ட் இளையராஜா அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் சொல்கிற மாதிரி ரஜினியோட ரஜினிக்கு வந்து இளையராஜா நல்லா, இளையராஜா ரஜினிக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் நல்லா பாட்டு கொடுத்துருக்காரு. பட் கமல் சாருக்கு அது ஒரு கனெக்ட் ஆகுது அப்படின்னு காரணம் வந்து அதுதான், மற்ற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து கமல் சார் ரஜினி சார் சேர்ந்து நடிக்கிறாங்கல்ல, அதே மாதிரியே மலையாளத்தில் மம்முட்டி மோகன்லால் நடிக்கிறாங்க. அதுக்கான ஒரு டீசர் வந்து இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு ரிலீஸ் ஆகுது. அதை யார் வெளியிடுறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம Kamal Haasan அவர்கள் வெளியிடுறாரு. மகேஷ் நாராயணன் தெரியுமா உங்களுக்கு? விஸ்வரூபம் படத்துக்கு கேமரா பண்ணியிருந்தார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறாரு இந்த படத்தில் டேரக்டராக. ஸோ அவர் ரொம்ப க்ளோஸ் அப்படின்றதுனால கமல் சார் வந்து ஓகேன்னு சொல்லிட்டார். சரியா? அது மட்டும் இல்லாமல் அவரும் ரஜினி சேர்ந்து நடிக்கிற படத்தையும் வந்து அங்கே ப்ரொமோட்டன் பண்ணுவாங்க நம்ம மம்முட்டி மோகன்லால் அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஏன்னா வேறு வழி இல்லை, ஒரு ஓரளவுக்கு நம்ம காசு கொடுக்கணும், ஒரு எல்லாத்தையும் கொண்டாட வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் முடியுங்கிறது எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. அதே தான் ரஜினியும் கமலும் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி வேருக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்து தமிழ் அல்லவாம்பாரு, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம். நிஜமாவே ஒரு பவுன் தங்க காசு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காப்புல. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் தான். சகலகலா வல்லவன் படத்துடைய வெற்றியில் எல்லாத்துக்குமே, அந்த படத்தில் பணிபுரிந்த எல்லாத்துக்குமே ஒரு பவுன் தங்க காசு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது. அதாவது அந்த டைம்லேயே நீங்கள் யோசிச்சு பாருங்க, போடுங்க, அந்த டைமில் அது எவ்வளோ அரிது. அப்படி இருந்தால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு மதிப்பு ப்ளஸ் அவங்களுக்கு திறமைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது ஒரு விழா நடத்தி அதை வந்து கொடுத்துருக்காரு. Hats off sir, hats off. அப்புறம் நம்ம சிவாலிய சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிறந்த நாள். இன்றைக்கி பிரபு அவர்கள்லாம் வந்து பேட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தார். கண்டிப்பாக தொண்ணூற்றி ஏழாவது ஏதோ சொன்னாங்க, நூறாவதுக்கு ஒரு விழா எடுக்க போகிறோம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரோடு போடுறது, சிவாஜி கணேசன் ரோடு பேர் வைக்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் கமல் சார் சிவாஜி கணேசன் இந்த பாண்ட் அப்படிங்கிறது நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க, குருசிஷியன் தான். ஓகே, அந்த சேரை உட்காந்துட்டு இருக்க பின்னாடி அவர் நிற்கிறப்பயே ஒரு சிம்பாலிக்காக தெரிஞ்சிடும். இப்போ நிறைய பேர் அதை ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அது ஒரு ஐகானிக், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான். சரி, நம்ம சு அருண்குமார் திடீர்னு வந்து ஆயுத பூஜை செலிப்ரேஷன் சொல்லிட்டு விருமாண்டி மாதிரி அந்த மூணு இதாக போட்டு கம்மிங் சூன் அப்படின்ற மாதிரி ஏதோ போட்டு விட்டாரு. உடனே ஆர்கேஎஃப்ஐலேருந்து படம் பண்ண போகிறீங்களா அப்படின்ற மாதிரி அவரை போட்டு நெய்யை புடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மையா அப்படிங்கிறது தெரில. பட் அதை பற்றி எந்த ஒரு தகவலும் வரல. ஏன்னா KH டூ தேர்ட்டி செவனுக்கு பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சு அருண்குமார் ப்ராஜெக்ட் ரூரல் பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க, ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்ன்றதை நம்ம பேசியிருந்தோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது மேபி அறிவிப்பு ஏதாவது வருதாயா, ஏதாவது சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அதில் வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் நான் இருக்கேன். ஓகே, அருண்குமார் அண்ட் நம்ம ஆர்கேஎஃப்ஐ கமல் சார் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பண்ண போகிறாரு, என்ன மாதிரி ஜானர் இருக்க போகுது, இந்த மாதிரி ஓவரான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்மளா வந்து கற்பனை பண்ண முடியாது. அவர் அது போட்டிருக்காருன்றதுக்காக அந்த படத்துக்கு தான் போட்டிருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. வெயிட் பண்ணுவோமே. ஓகே, அதனால் அதை பொறுமையாக இருங்க. அடுத்து நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் ராஜேஷ் எம் சில்வா ஒரு படம் பண்ணுறாரு. நம்ம சந்தோஷ் பிரதாப், ஸ்ரதா ஸ்ரீநாத்லாம் நடிக்கிறாங்க. அவர் கமல் சாரை பற்றி பேசும் பொழுது, எப்பா விஸ்வரூபம் படத்துல யார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், தூங்காவனம் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் எனக்கு தெரிஞ்சு அவர் படம் ஒர்க் பண்ண ஒரு படம் ஒர்க் பண்ணாலே கிட்டத்தட்ட ஆறு படம் ஒர்க் பண்ணதுக்கு சமம். அந்த அளவுக்கு நாலேஜ் வந்து இருக்கும். அவ்வளோ சொல்லி தருவார் கமல் சார். சும்மாலாம் கிடையாது. அவர்கிட்ட நம்ம வந்து உட்காந்துக்கிட்டு இது பண்ணுங்க சார் அது பண்ணுங்கலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கேட்கலாம், கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார். எவ்வளோ நாளும் நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து லேர்ன் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஒரு ஜெம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து அந்த படத்தில் நடித்த சந்தோஷ் பிரதாப்பும் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். ஏன்னா எல்லா படத்துலையும் Kamal Haasan அப்படின்றவர் தெரிய மாட்டார், அந்த கேரக்டர் தான் தெரியும். அந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் ஆசை. பட் அது இது வரைக்கும் எனக்கு அமையலை. பட் அதுக்கு தான் நான் வந்து போராடிட்டு இருக்கேன் அந்த சினிமாவில். கமல் சார் மாதிரி அட்லீஸ்ட் கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சூஸ் பண்ணி நடிக்கணும். இப்போ வரைக்கும் அதான் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் இன்னும் தெரிகிற வரைக்கும் நடிக்கணும் அப்படின்றது அவருடைய எண்ணம். ஸோ கமல் சாருடைய விதை எவ்வளோ வந்து வளர்ந்து வருதுட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.